மகர ராசி ஜூலை மாத பலன்கள் 2024. கால புருஷனின் 10ஆம் ராசி மகரம். இந்த ராசியில் பிறந்தவர்கள் ஒரு இடத்திலும் நிலையாக இல்லாமல் அலைந்து கொண்டே இருப்பார்கள். இவர்கள் நல்ல வழக்கறிஞர்களாக திகழ்வார்கள். தன்காரிய புலியாகவும் இருப்பார்கள். அலைபாயும் மனது இவர்களுக்கு இருக்கும். தலைவனாக இருக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள் இவர்கள்தான். இவர்களுக்கு முழங்கால்கள் பலம் குறைந்து காணப்படும். கோப சுவாபம் உள்ளவர்களாக இருப்பார்கள். இவர்களுடைய வாழ்க்கையில் இளமை காலத்தில் சுகமாகவும் 35 வயதுக்கு மேல் பூரண ஆயுளுடன் சுகமாகவும் வாழ்வார்கள். இவர்களுக்கு செவ்வாய் கெடுதலை செய்வான், குருவும் அதைத்தான் செய்வார். சுக்கிரன் இந்த ராசிக்காரர்களுக்கு யோகக்காரகன், சனியும் நல்லவர்தான். இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு ஜூலை மாதத்தில் நவ கிரகங்களால் கிடைக்கும் கோச்சார பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. முதல்ல ஜூலை மாதத்தோட கிரக நிலையை பார்ப்போம். இந்த ராசிக்கு அதிபதி சனி. அவர் ஜென்ம ராசிக்கு 2ஆம் வீட்டில் வக்கரம் பெற்று இருக்கிறார். ராசிக்கு 3ஆம் வீட்டில் ராகு இருக்கிறார். இவர் அதிகபட்ச நன்மைகளை இந்த மகர ராசிக்கு கொடுக்க போகிறார். ராசிக்கு 5ஆம் வீட்டில் குரு செவ்வாய் ஆகிய இருவரும் கூட்டணி அமைத்து இருக்கிறார்கள். ராசிக்கு 7ஆம் வீட்டில் புதன் சுக்கிரன் இருக்கிறார்கள். சூரியன் மாதத்தின் முதல் பகுதியில் மிதுனத்திலும் பிற்பாதியில் கடகத்திலும் இருக்கிறார். இனி பலன்களை பார்ப்போம். ராசிநாதன் மற்றும் 2ஆம் வீடான தனஸ்தானத்திற்கும் உரியவர் சனி. அவர் தனஸ்தானத்தில் இதுவரை உங்களுக்கு பலவிதத்திலும் பொருளாதார வரவுகளை நன்றாக கொடுத்து வந்தார். தற்போது வக்ரம் பெற்று இருப்பதால் பொருள் வரவில் கொஞ்சம் சிரமம் இருக்கும். அதே சமயம் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்ல பலன்களை சனி உங்களுக்கு கொடுப்பார். உங்களது சொத்துக்களை விற்பனை செய்து அதன் மூலம் பொருளாதார வரவு உங்களுக்கு ஏற்படும். குடியிருக்கும் வீட்டை விட்டு வேறு வீட்டுக்கு குடிபெயர்ப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சிலர் புதிதாக வீடு கட்டி அதில் குடியேறுவார்கள். உங்களுடைய தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் தோன்றி பின்னர் மறையும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த சங்கடங்கள் தீரும். கூட்டு தொழில் செய்பவர்கள் ஏற்றம் பெறுவார்கள். ராசிக்கு 3ஆம் வீட்டில் ராகு இருப்பது உங்களுக்கு மகிழ்ச்சியை அதிகரிக்கும். அடிக்கடி பயணங்கள் செய்வது நன்மையில்தான் முடியும். உங்கள் முயற்சிகள் நீங்கள் எதிர்பாராத வகையில் வெற்றியை தரும். உங்களது தகுதி உயரும் காலமாக இந்த காலம் உள்ளது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும்.
உங்களுக்கு எதிர்பாராத வகையில் சொத்துக்கள் இந்த காலத்தில் கிடைக்கப் போகிறது. நீங்கள் ஆணையிட்டால் செய்து முடிக்கக்கூடிய நிறைய வேலையாட்கள் உங்களுக்கு வரப்போகிறார்கள். ராசிக்கு 5ஆம் வீட்டில் குரு செவ்வாய் சேர்ந்து இருக்கிறார்கள். நெருங்கிய உறவினர்களிடமிருந்து விலகி இருப்பதற்கான மாதம் இது. உறவினர்களிடம் சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். உங்களது பிள்ளைகள் உங்களது விருப்பப்படி நடக்காமல் போவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதன் காரணமாக உங்களது மனது வேதனை மற்றும் அழுத்தம் ஏற்படும். இதனால் வாழ்க்கையில் தேவையில்லாத முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. காய்ச்சல் போன்ற நோய்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை கெடுப்பதற்கு வாய்ப்புள்ளது. அதே சமயம் 5ஆம் வீட்டில் குருவும் இருப்பதால் மிக உயர்ந்த மனிதர்கள், ஞானிகளை சந்திப்பதற்கான சூழ்நிலை ஏற்படும். அவர்களால் உங்கள் வாழ்வில் ஒரு உயர்ந்த உன்னதமான நிலையை நீங்கள் அடையப் போகிறீர்கள். அரசாங்க வழியில் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். தக்க வயது உள்ளவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு உண்டு. குருவின் பார்வை உங்கள் ராசியின் மீது விழுகிறது. உடலில் சில பாதிப்புகள் இருந்தாலும் அவை அனைத்தும் குருவின் பார்வையால் நீங்கிவிடும். குருவின் பார்வை ராசிக்கு 9ஆம் வீட்டில் விழுவதால் தந்தை மூலம் தனவரவு உண்டு. குருவின் பார்வை 11ஆம் வீட்டின் மீது விழுவதால் எந்த வகையிலாவது உங்களுக்கு லாபம் என்பது கிடைத்து கொண்டே இருக்கும். ராசிக்கு 9ஆம் வீட்டில் கேது இருப்பதால் தந்தையின் உடல்நலனில் பாதிப்பு ஏற்படலாம். ஆனாலும் அந்த வீட்டை குரு பார்ப்பதால் அந்த பாதிப்புகளிலிருந்து அவர் மீண்டு விடுவார். அதே போல பாக்கியங்களை அடைவதிலும் சில தடைகளை கேது தருவார். இருந்தாலும் அந்த வீட்டை குரு பார்ப்பதால் பாக்கியங்களை சிறிது தடை தாமதங்களுக்கு பிறகு நீங்கள் அனுபவிப்பீர்கள். ராசிக்கு 7ஆம் வீட்டில் சுக்கிரன், புதன், சூரியன் இவை 3 கிரகங்கள் இருப்பதால் உங்களுடைய மனைவிக்கு சில பாதிப்புகள் ஏற்படலாம். மற்றவர்களை புரிந்து கொள்வதில் நீங்கள் தடுமாறுவீர்கள். உங்களுக்கு வயிற்றுக் கோளாறுகள் ஏற்படலாம். அலைச்சலான பயணங்கள் ஏற்படலாம். தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் தலையிடுவதன் மூலம் உங்களுக்கு அவமானங்கள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு மூல நோய், மலச்சிக்கல் போன்றவை பிரச்சனைகளை தரும். உங்கள் ராசியை பொறுத்தவரை இந்த மாதத்தில் உங்களுக்கு ராகு ஒருவரே அதிக நன்மைகளை செய்யும் நிலையில் இருக்கிறார். ஆகவே ராகுவை வணங்குங்கள். அவர் உங்களுக்கு அருளை வாரி வழங்குவார். நன்றி, வணக்கம்.